எதிர்ப்பு வந்தது மேரேஜ் பண்ணிக்கோண்ணா சோதரி தவங்க அப்பா அம்மா ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் அன்சிகா மேரேஜ் பண்ணுவேண்ணா வேண்டாங்கிற அளவுக்குலாம் நிறைய பேசப்பட்டுச்சு பட் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒன்றாவே ட்ராவல் பண்ணும்போது அன்சிகாவுடைய குணம் அவருக்கு தெரியும் குணம் பிடிச்சதுனால தான் சோகில் மேரேஜ் பண்ணுறாரு அவங்க ஃபேமிலி என்னென்னா குழந்த பெற்றுக்கலாங்கிறது மாதிரி அவங்க ஆசைப்பட்றாங்க சோகிலுடைய ஃபேமிலி அன்சிகாவுக்கு அது உடன்பாடு இல்லை மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்கேன் வணக்கம் சார் வணக்கம் சார் திரைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ அடிக்கடி வந்து இந்த டிவர்ஸ் விஷயம் தான் அதிகம் வந்துகிட்டே இருக்கு இப்போ அன்சிகிரா மூத்துவானியை வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பெற்றார் அப்படிங்கிற மாதிரி வந்து நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிவுட் சினிமாவில வந்து அடித்து நவுத்திட்டு இருக்காங்க ஏன்னா தான் இருக்கிறாங்க இப்போ என்னதான் உண்மையாகவே நடந்தது ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு விவாகரத்துன்னு சொல்லுவாங்க அது காசிப்பாகவே போயிடும் ஆனால் இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் பல பிரச்சனைகள்லாம் நடந்தது அதெல்லாம் வெளியிலே வரலன்னு சொல்கிறாங்களே என்ன தான் நடந்தது சார் சமீபகாலமாகவே இந்த ஆக்டர்ஸோடைய விவகாரத்துக்கள் விஷயங்கள் நிறைய அடிப்பட்டுட்டே இருக்குது இப்போ ரீசெண்டாக நம்ம ரவி ஆர்த்தியோடைய மேட் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒன்பே ஒன்றா நம்ம யாரை பேசுவோம் அதற்கு முன்னாடி அன்சிகா மோத்வானி அவங்க வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டாக வந்து என்ன மும்பையில் பிறந்து வளர்ந்தவங்க ரொம்ப க்யூட்டாக பேபிலே அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பொண்ணு அப்போது ஹிந்தியில் வந்து இந்த நிறையா படங்கள் குழந்தை நட்சத்திரம் அவங்க ஆக்ட் பண்ணும்போது ஹித்திக் ரோஷன் நினைக்கிறேன் கொய்ம கயான்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று அந்த படம் பண்ணுறாங்க அந்த படம் சூப்பர் டூப் டச் அதில் தான் இந்த பொண்ணு வந்து பேபி நட்சத்திரம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பதினஞ்சு வயசு சம்திங்கில் வந்து தெலுங்கில் வந்து நம்ம பூரி ஜெகநாதன் ஒரு இருக்கார் அவர் மிகப்பெரிய ஒரு ஹிட்லிஸ்ட் டேரக்டர் அதாவது கில்லி படத்துல டேரெக்டருக்கா ஆமாம் தெலுங்குல மகேஷ் பாபுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கே அவர் தான் காரணம் ஸோ அப்படி நம்ம சொல்லிக்கலாம்னு வச்சுக்கங்களேன் ஸோ நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது தான் இந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும்போது தெலுங்கு படம் ஒன்று பண்ணுறாங்க தேசமுகராட்டி சம்திங் ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன் அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாச்சு அதில் அன்சிகா மகத்துவனே தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு உள்ள போகிறாங்க அப்போது அதில் வந்து ஃபிலிம் ஃபேர் அவார்டு கூட அவங்களுக்கு வந்து நம்ம அன்சிகாவுக்கு கொடுக்கப்படுது ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா தெலுங்கு நிறைய படம் பண்ணுறாங்க எப்பவுமே ஹிந்திலேருந்து தெலுங்கு வந்தாலும் அடுத்து தமிழுக்கு வந்துடுவாங்கன்றது கன்ஃபார்மு டக்குன்னு தமிழ் அன்சிகா போடலன்றாங்க தனுஷ் ரெக்கமெண்டேஷன் ஒன்று பண்ணுறாரு ஒரு படம் அந்த படத்தில் தனுஷோட வந்து அன்சிகா போடுறாங்க இந்த மீ டைம்மே பார்த்தீங்கன்னா பிரபுதேவா ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஒரு நல்ல க்யூட்டாக ஒரு பொண்ணு பார்த்துட்ருக்காங்க ஏன்னா அது வந்து பக்கா ஒரு லவ் சப்ஜெக்ட் அது அந்த பொண்ணை பார்த்தோன்னே மெல்ட் ஆவன் ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது மாதிரியான நிறைய ஹீரோயின்ஸை செலக்ட் பண்ணிட்டே பிரபுதேவா யாருமே கிடைக்கல அப்போ அன்சிகான்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்திருக்கு புதுசாக தெலுங்கில் ஹிட் ஆச்சு தமிழில் தனுஷோட ஒரு படம் பண்ணிகிட்ருக்கு இருக்குது அப்படிங்கும் போது அவர் பார்க்குற பார்த்தோன்னா நம்ம தேடிட்டு இருந்த பொண்ணு இதுதான்டா அப்படின்னு சொல்லி உடனே லாக் பண்ணுறாங்க சைமன் டென்னிஸா வந்து பிரபுதேவா படமும் தனுஷ் படமும் அது ரெண்டுமே ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படுது அந்த படத்தில் வந்து ஜெயமுறை ஹீரோவை பண்ணிட்டார் அந்த படம் எங்கேயும் காதல் ரெண்டு படமே அட் அ டைம் டூ தௌசண்ட் லெவன் நினைக்கிறேன் ரிலீஸ் ஆச்சு ஏப்ரலில் வந்து மாப்பிள்ளை ரிலீஸ் ஆச்சு மேலே கார் ரிலீஸ் ஆச்சு ரெண்டு படமே சூப்பர் ஹிட் படம் ஸோ அன்சியாங்கிற வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு அழகான ஒரு பொண்ணு கிடச்சது அப்படின்னா வருசை படங்கள் கமிட்டாகுது டக்கு டக்குன்னு கமிட்டாகவே விஷயுன்னு சொன்னாங்கல்ல மினிஷூ அதாவது அவங்க சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆமாம் குஷ்பு நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மன்னன் படம் பார்த்தீங்கன்னா வருஷம் மைனரெலாம் சின்னத்தம்பியில் அவ்வளோ அழகாக இருப்பாங்க குஷ்பு ஸோ அவங்க இவருடைய கொஞ்சம் அப்படியே அவங்க அவுட் ஆகிட்டாங்க இல்லையா அந்த நேரத்தில் அன்சியா வந்தோம்னா சின்ன குஷ்பு வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப பேசப்பட்டது இந்த ஹீரோயின் வந்தாலே ஒரு ஹீரோ வந்து எப்போயுமே நம்ம படத்தில் கமிட் பண்ணணும் பார்ப்பார் சிம்பு பார்க்குறாரு சிம்பு பார்த்து டக்குன்னு அவருடைய படம் வந்து அந்த வாலு படத்துக்கு கமிட் பண்றாங்க வாலு படம் வந்து ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு எப்பவுமே இந்த இந்த காதல் ஒரு விஷயம் வந்து இண்டஸ்ட்ரி டப்பு டப்பு அது வந்து பேசப்பட வரும் அன்சிகா வந்து சிம்புவை லவ் பண்ணுற மேலே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வரும் காசிப்பா வந்தது சார் அது காசிப்பா வந்தது காசிப்பா வந்ததா எப்பவுமே இந்த கிசு கிசுகள் பேச தான் போடும் அதை தவிர்க்கவே முடியாது ஹீரோவுக்கு வரும் ஹீரோயினுக்கு வரும் சிம்பு நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்பு அந்த பொண்ணை லவ் பண்றாரு இந்த பொண்ணை லவ் பண்றாரு இவங்களை லவ் பண்றாருன்னு பேசப்பட்டு கிசு கிஸ்து ரொம்ப அடிப்பட்டது வந்து தனுசு சிம்புன்னு தான் சொல்லலாம் நம்ம அதாவது சிம்பு எந்த படத்துல ஒரு நடிகை கூட நடிக்கிறாரோ உடனே வந்து அவங்களுக்கு லவ் பண்ணி வச்சுருவாங்க கல்யாணம் பண்ணியே வச்சிருவாங்க ஆனா கட்சியில் பார்த்தா அது வந்து உண்மையாவே இருக்காது இருக்காது அப்படிதான் அன்சிகாட்டுன்னு கிட்டத்தட்ட அப்படிதான் ஆச்சு பட் பட் சிம்புவை வந்து லவ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் போகுது இது சம்பந்தமா அவங்களுடைய சிம்புவோட அப்பா டிஆர் பேசும்போது கூட எனக்கு என்னோடய பையன் எந்த பொண்ணை விரும்பினாலும் நான் வந்து மறுப்பதற்கே இல்லை ஏன்னா நானே ஒரு லவ் மேரேஜ் தான் ஆனால் லவ்வுக்கு அகேஸ்ட் நான் கிடையாது என்னுடைய படமே அந்த லிஸ்ட்டு தான் அப்படிம்போது சிம்பு இந்த இந்த பொண்ணுன்னு பிடிச்சிருக்குப்பான்னு சொன்னால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிச்சிடும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் அவரும் கொடுத்துட்டார் அப்போது சிம்பு அவர்கள்ட்டையும் ஒரு விஷயம்லாம் பேசும்போது அவர் வந்து லவ்வுங்கிற அப்படி மேட்ருக்குள்ளே போகாமல் நான் ஒரு பொண்ணை வந்து எனக்கு பிடிக்குது நான் சமயம் வரும்போது உங்கள்கிட்ட நான் சொல்வேண்ணா அப்படிங்கிற விஷயத்தையும் சிம்பு வந்து அதை வந்து மறுக்காம ஒரு விஷயத்த சொன்னார் அவர் ஆமாம் அந்த ஆடியோ லன்ச் ஆடியோ லஞ்சில் சொன்னார் ஸோ அப்போ அன்சிகா வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டராக சிம்பு பண்ணுறாங்க ஏன்னா அன்சிகாவுடைய ஐம்பதாவது படம் வந்து மகான் ஒரு படம் பண்ணாங்க அதான் தமிழ் ஐம்பதாவது படம் அந்த படத்தில் ஹீரோ சிம்பு தான் ஸோ அதனால சிம்பு மேலே உங்களுக்கு எப்போயுமே ஒரு ஒரு கிரேஸ் இருக்கு அப்போ இந்த கிரேஸ் வந்து மேலே தவிர்க்கவே முடியாது அது ஒரு அஃபெக்ஷன் இன்ஃபேக்ஷன் கூட சொல்லலாம் அப்படிதான் உருவாகுது இதற்கு மீறி வந்து சிம்புவும் அன்சிகாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிறது மாதிரியான போகும்போது இந்த ஒன் சைடில் ஒன்று ஒரு கேரக்டர் ஒன்று இருப்பாங்க எப்போவுமே ஸோ அதில் ஒரு ஹீரோ வந்து அன்சிகா ஒரு ஒன் சைடில் ஒரு மாதிரியான ஒரு டாபிக் ஒன்று கிளம்புது அப்படி ஒரு தகவல் வருது அவங்க என்ன பண்ணாங்கன்னா சிம்புவும் அன்சிகாவும் மேரேஜ் கிட்டத்தட்ட மேரேஜ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் போகும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா அன்சிகோட அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோனை போட்டு விஷயத்தை பூரா வந்து உடச்சி விட்றாரு ஏன் அந்த கேரட் நல்லா இல்லைங்க சிம்பு நல்லா போயிடலங்க அந்த இப்போ இப்படி இப்படி இப்படிலாம் போட்டு அவங்க அம்மாவை பிரைன் வாஷ் பண்ணி பிஸ்டர் வந்து வந்து அன்சியா சொன்னால் கேட்க மாட்டாங்க அதில் தான் உங்ககிட்ட சொல்கிறேன் இதுக்கப்புறம் மேலே உங்கள் பொண்ணு நீங்களாச்சு நீங்கள் மேரேஜ் பண்ணி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோ ஒரு விஷயத்த சொல்கிறார் அவங்க ரொம்ப குழம்பிட்டாங்க அன்சியா அம்மா பட் அன்சியா வந்து அம்மா மேலே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரட் அதனால் ஃபேமிலிக்கு ஒரு செல்லமான ஒரு பொண்ணு வேற அப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அண்ணன் அண்ணன் சொல்கிறதையும் அவங்க ரொம்ப தட்டவே மாட்டாங்க அன்சிகா இப்போ அம்மா வந்து சொல்லி இது வேண்டாம் அப்படிங்கறது மாதிரியான வந்து சொல்லும்போது அதை தவிர்க்க முடியாம பிரேக் பண்ணாங்க சார் ஆனா இவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனாங்க இவங்க பிறந்த நாளெல்லாம் சிம்போட பிறந்தநாள்லாம் இவங்க பயங்கரமா கொண்டாடுனாங்க எல்லாம் சார் செலிப்ரேட் பண்ணி சிம்புவுக்கு அந்த பர்த்டே மிகப்பெரிய அன்சிகா அவங்கள சர்க்கிள் ட்ரீட்லாம் கொடுத்தாங்க வேற கிட்டத்த நிச்சயதார்த்தமே முடிஞ்சுங்கற அளவுக்கு போயிட்டு வந்து பேசப்பட்டுச்சு என்கேஜ்மெண்ட் முடியும் பட் பேசப்பட்ட ஒரு விஷயம் ஆனா கண்டிப்பா பண்ணிருந்தாங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு ஆமா ஆமா எப்போவுமே வந்து ஒரு நாலு தான் சில விஷயங்கள் நடக்கும் அப்புறம் தான் வெளில சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் அப்படி தான் நடக்குது ஸோ அந்த வரைக்கும் போகும்போது அவங்க அம்மா சொல்லும் போது அது அவங்களால் தவிர்க்க முடியல தவிர்க்க முடியாமல் வந்து அது கொஞ்சம் பிரேக்கப் அது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது சிம்பு வந்து அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியிலே இல்லை இல்லை அவர் கிட்டத்தட்ட ரொம்ப அப்செட் ஆகிட்டார் ஆகி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் டோட்டல் ஆஃப் ஆகி படங்கள் கூட சரியாக கமிட் பண்ணாமல் அவருடைய அந்த ரூட்டே வேறு மாதிரி கொஞ்சம் ஆச்சு தான் அவர் கொஞ்சம் வெளியில் வந்தார் இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன்சிகா டோட்டலாக வந்து படங்கள் நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது படங்களுக்கு மேலே பண்ணிட்டாங்க தமிழில் வந்து ரஜினி கமல் அஜித்தை தவிர மற்ற எல்லா ஆர்டிஸ்ட் கூடயுமே அவங்க மூவி எல்லாமே பண்ணிட்டாங்க அதை நல்ல ஒரு அழகு பண்ணிகிட்ருக்காங்க இந்த தான் வந்து அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் பட் இதோட இப்போ வந்து நான் லிங்க் ஆகுது அதுக்காக சொல்ல வரேன் அவங்க இந்த சோகல்னு சொல்லி ஃப்ரெண்டு அவரோட ஃப்ரெண்டு தான் இவங்களுடைய ஃப்ரெண்டு அன்சியா அண்ணனுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வேறு ஃபேமிலி ஃப்ரெண்டு வேறு டோட்டலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச முகம் அந்த சோகல்ன்றது அவரோட பெரிய பிஸ்னஸ் மேன் அன்சியாவுடைய ஃப்ரெண்டு அவங்க லவ் பண்ணுறாங்க இது அன்சியாவும் அவங்களுடைய லவ்வுக்கு கூட இருந்து தான் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி இல்லை அதாவது மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஹஸ்பண்டு ஏற்கனவே கல்யாணம் பண்ண பொண்ணு இவங்க எல்லாருமே ஒரே குரூப்பு அன்சியோட அண்ணனுக்கு ஒரு சோகல் ஃப்ரெண்டு அன்சிகாவுக்கு ஃப்ரெண்டு ஹன்சியோடய ஃப்ரெண்டு தான் சோகல் கல்யாணம் பண்றாரு இவங்க தான் முன்னேடிந்து எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க சோகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்து ஃபேமிலியாக அதை பட் அவர் நல்ல டைப் தான் அப்போது இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பட் இது கிடையில் சில சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் அவங்க ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க இப்போது அன்சிகாவுக்கு வந்து இங்கே ஒரு லவ் பிரேக் அந்த நேரத்தில் வந்து சோகையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அன்சிகாவை மேரேஜ் பண்ணிக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் வேற பேசப்படுறப்ப அன்சிகா இந்த வந்து எதிர்பார்க்கல பட் ஆனால் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அன்சிகா அம்மாக்கிட்ட எல்லாம் போய் பேசுகிறாங்க இல்லை ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கும் போது டைவர்ஸ் ஆகிடுச்சிங்கும் போது நல்ல பையன் நல்ல பிஸ்னஸ் பண்ணும்போது கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க அன்சிகா தவிர்க்க முடியல ஓகே சொல்கிறாங்க அண்ணன் ஃப்ரெண்டு வேறு ஓகேன்னு சொல்லி வந்து அன்சிகா வந்து சோகையில் மேரேஜ் பண்ணி அவங்க லைஃப் செட்டில் ஆகிறாங்க ஒரு மூன்று நாலு வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது பட் அதுக்கப்புறமும் படங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்புறம் மலையாளத்தில் கூட வில்லன் சம்திங் ஒரு படம் வேறு பண்ணாங்க அதை இந்த ஸ்டைலில் போகும்போது சோகையுடைய ஃபேமிலியை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா படங்கள் கொஞ்சம் அதாவது அன்சிக மாடலிங் நிறையா பண்ணுது விளம்பரங்கள் படை பண்ணிட்டுருக்கு படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது படங்கள் பண்ண வேணான்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லை எனக்கு படம் வரும்போது நம்ம பண்ணுவோம் இல்லைன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன இது அந்த அதாவது இந்த இவங்களுடைய அந்த என்ன சொன்ன பிரச்சனைகள் ஸ்டார்ட்டாக ஸ்டார்ட் ஆகுது இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும் அப்போது இல்லை நான் படம் பண்ணுறேன் போது சோகலுக்கு ஒன்றும் அவர் தடுக்க எதுவுமே பண்ணலை நீ படம் பண்ணு நீ விளம்பரங்கள் பிளம்போ பண்ணிக்க மா அப்படின்ற ஏன்னா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ரொம்ப லவ் பண்ணி தான் ஒன்று அன்சாக லவ் பண்ணுறாரு அவர் அப்புறம் மேரேஜ் நடக்குது இதற்கு பிறகு அப்படியே டைம் போகுது அவங்க ஃபேமிலி என்னென்னா குழந்தை பெற்றுக்கலாங்கிறது மாதிரி அவங்க ஆசைப்பட்றாங்க சோகையுடைய ஃபேமிலி அன்சிகாவுக்கு அதில் உடன்பாடு இல்லை இப்போதைக்கு வேண்டாம் அதுக்கு எங்களுக்கு ஒரு டைம் வரும்போது நாங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லப்படுது பட் அங்கே தான் இன்னும் பிரச்சனை அதிகமாக ஸ்ட்ராங்காகுது அப்போது அந்த பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே போகுது அன்சிகாவுக்கும் சோகலுக்கும் நிறைய ப்ராப்ளம் வருது பட் அவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்போ அவங்க ஃபேமிலியிலேருந்து தனியாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ரெண்டு பேர் தனியாக வந்து இருக்காங்க தனி கொடுத்துனு தனி கொடுத்துன அப்படியும் ஒரு வருஷம் போய்கிட்டு இருக்கு அங்கேயும் சில ப்ராப்ளங்கள் வருது ரெண்டு பேருக்குள்ளேயும் ரெண்டு பேருக்கு வருது அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து அன்சிகா தனியாக போகிறாங்க இவரு அந்த வீட்டில் இருக்காரு அன்சிகா தனியாக இருக்காங்க அப்படி ஒரு டைம் போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் திரும்பி பிரச்சனை வருது சரி இனிமேல் வந்து நம்ம இப்படியே ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லி அன்சேகம் அம்மா வீட்டுக்கு தனியாக போகிறாங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க இப்போ இது சூழ்நிலை பாலிவுட்டில் வந்து ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு அவங்களுடைய மேரேஜ் வெட்டிங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இவ்வளோ ஒரு ஒரு பேஸில் மேரேஜ் நடந்துச்சு ஆமாம் சார் அன்சிகாவுடைய ஹஸ்பண்ட் ஃபேமிலி வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமிலி அப்படின்றாங்க அப்பயே பேசப்பட்டது அன்சிகா எப்படி உள்ள போவாங்க அப்படின்னு அங்க ரொம்ப எதிர்ப்பு வந்தது மேரேஜ் பண்ணிக்க வேணா சோக அப்பா அம்மா ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்ல அன்சிகா மேரேஜ் பண்ண வேணா வேண்டாங்கிற அளவுக்குலாம் நிறைய பேசப்பட்டுச்சு பட் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒன்னாவே ட்ராவல் பண்ணும்போது அன்சிகாவுடைய குணம் அவருக்கு தெரியும் குணம் தான் சோகில் மேரேஜ் பண்றாரு தான் டிராவல் ஆகி போயிட்டு இருந்தது மிகப்பெரிய பேலஸில் மிகப்பெரிய நீங்க நீங்க வந்து ஒரு ஒரு மன்னன் பரம்பரையில் மேரேஜ் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்குல நான் பார்த்த பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு அவங்களுடைய வெட்டிங் இது கூட ஒரு சேனல்ல போட்டேன் நயன்தாரை எப்படி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் போட்டாங்களோ அதை அவங்க போட்டு பரபரப்பாக அது ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணாங்க ஸோ நல்லா போயிட்டு இருந்த லைஃப்ல இப்போ திடீர்னு ஒரு பிரேக்கு டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு மேட்டர் வந்து இண்டஸ்ட்ரியில வந்து அதை ஒழிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் ஆவான் ஸோ அதனால இப்போ வந்து எந்தளவுக்கு அளவுக்கு போகுங்கிறது எனக்கு தெரியல அவங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணுங்கிற விஷயத்த நம்ம சொல்ல முடியும் மேபி சூழ்நிலையில் பார்ப்போம் எது வரைக்கும் நம்ம போதுங்கிறது சொல்லும் போது கூட சொன்னாங்க நிறைய பேர் வந்து பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் திரும்ப சேர்த்து வைக்கிறதான முயற்சி இருக்குது ஆனால் அது கொஞ்சம் டவுட்டு அப்படின்றாங்க இன்ஸ்டாகிராமில் இருந்து கூட போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டாங்கன்னு சார் ஏன்னா இப்போ வந்து நம்மளே வந்து டைவர்ஸ் வேண்டாம் ஒன்றா இருக்குன்னு விரும்பும்போது அவங்க அப்பா அம்மாலாம் விரும்புவாங்க இல்லையா ஆமாம் ஸோ அப்படிங்கும் போது அங்க ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது ஏன்னா தனுஷ் ஐஸ்வர்யா கூட டைவர்ஸ் வேணாம்னு சொல்லி எவ்வளோ ரெண்டு ஃபேமிலியும் முயற்சி போனாங்கன்னா நடக்கல பார்த்தாங்க நடக்காமல் போயிடுச்சு அன்சிகாவும் சோகையுடைய டைவர்ஸ் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு ஃபேமிலியுமே பேசிட்டு இருக்காங்க ஆனா அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல பட் நம்ம நம்மளுடைய என்ன ஒரு கருத்தை சொல்லலானா வேண்டாம் டைவர்ஸ் வேணா வாழ்ற வரைக்கும் நீ வாழ்ந்துட்டு வாழ்க்கை ஒரு முறை தானே சந்தோஷமா வாழ்ந்துட்டு போய் விரும்பி கல்யாணம் பண்ணீங்க வாழ்ந்துட்டு போங்கதான் நம்மளும் சொல்ல முடியும் பட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி வருதுங்கறதாங்க நன்றி சார் நன்றி